நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
திமுக தலைவர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு கழக கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள், விளையாட்டுப் போட்டிகள் என பல்வேறு வகையான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு தொடர்ச்சியாக இன்று சென்னை 31வது வார்டு திமுக சார்பாக வட்டச் செயலாளர் அன்பில் மகேஷ் ஏற்பாட்டில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானமும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, ஏழை எளிய மக்களுக்கு பாய் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சூசைமுத்து, நாகராஜ், ரமேஷ் மற்றும் திமுக கழக நிர்வாகிகளும் மகளிர் அணியை சேர்ந்த பிரேமா, புஷ்பலதா, ஈஸ்வரி மற்றும் கழக நிர்வாகிகளும் பிற அணி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களின் உருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.